உன்னாலாம் பணக்காரன் ஆக முடியுமா? பணக்காரன் ஆகணும்னா அதுக்கு உங்கள் அப்பா அம்மா பணக்காரனாக இருக்கணும், அதுக்கப்புறம் நீ ஏதாவது தொழில் இருக்கணும், இல்லை ஏற்கனவே சொத்து சேர்த்து வச்சிருக்கணும். அந்த சொத்தெல்லாம் வச்சு நீ ஏதாவது பண்ணி பெரிய பணக்காரன் தவிர புதுசாக நான் பணக்காரன் ஆகிறேன் அப்படின்லாம் ஆசைப்படாத அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க கிட்ட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற மனிதர், உழைப்பால் உயர்ந்த மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு ரயில்வே பணியாளருக்கும் ஒரு வீட்டு பெண்மணிக்கும் பிறந்த ஒரு மகன். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த அந்த மனிதன் இன்னைக்கு இந்திய சொத்து மதிப்புல 11 லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்குன்னு கணக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நிறுவனத்தை இன்னைக்கு உலகம் முழுக்க கிளைகளை பரப்பி கொண்டே வருகிறார். பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் முழுக்க கிளைகளை பரப்பி கொண்டு வரக்கூடிய Zara என்கின்ற ஆடைகளை விற்கும் நிறுவனம், அதன் அதிபர் Amancio Ortega சொல்லக்கூடிய நபர் தான். இவர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா வச்சுக்கிட்டு இருக்காருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நடுத்தர குடும்பம், அதாவது ஒரு 13 வயசுலேயே வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறார். ஒரு ஆடைகள் வடிவமைக்கும் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துல அவர் பணிபுரிகிறார். 27 வயசு வரைக்கும் பணிபுரிகிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு படிச்சுட்டு இருக்கீங்க இல்லை வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நாம எப்படி பணக்காரன் ஆகுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வடிவமைப்பை கொடுக்குறார். 13 வயசுல வேலைக்கு சேர்றாரு, 27 வயசு வரைக்கும் வேலை செய்கிறார். அந்த தொழிலை முழுமையாக கற்றுக்கிறார். கற்று முடிச்சிட்ட பிறகு 27 வயசுல தனியாக ஒரு தொழில் நிறுவனம் தொடங்குறார், ஆடை வடிவமைப்பது பற்றி. அது தொடங்கின பிறகு என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 வயது ஆகுது. அப்பொழுது தனியாக ஒரு கடையை வைக்கிறாரு. தன்னுடைய நிறுவனத்தை மிகப்பெரிய அளவில் ஸ்பெயின் நாட்டில் பரப்புறாரு. முதல்ல அது நல்ல வரவேற்பு கிடைச்ச உடனே உலகம் முழுக்க கிளைகளை தொடங்குறாரு. கிட்டத்தட்ட இன்றைக்கு அவருக்கு ஒரு 600களுக்கும் மேற்பட்ட ஒரு கடைகள் இருப்பதாக செய்திகள் இருக்கு. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தன்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் சொல்லக்கூடிய அந்த பங்கு சந்தையில் அவருடைய கம்பெனியை வந்து பட்டியலிடுறாங்க. அப்படி பட்டியலிடும்போது அந்த ஒரே நாளில் அவருக்கு ஏகப்பட்ட பணங்கள் குவியுது. அவருடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட உலக பணக்கார லிஸ்ட்ல ஏறிக்கிட்டே போகுது. அதையெல்லாம் கேட்குறாரு. எப்படி கேட்குறாருன்னா, தன்னுடைய வீட்டில் தன்னுடைய தொலைக்காட்சியில் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு திருப்பி அவருடைய வேலைக்கு போயிடுறாரு. இதுதான் அவங்க செய்திகள்லாம் பதிவிடுறாங்க. ஒன்றும் பெரிய ஆடம்பரம் கிடையாது. அவருடைய 60 வயது வரை அவருடைய ஃபோட்டோ, அதாவது புகைப்படம் என்ன கிடைக்குதுன்னா ஒரு டை அணிந்த ஒரு புகைப்படம் மட்டும் தான் கிடைக்குது. மற்றபடி அவர் வந்து ஒரு பிரைவேட் ஜெட் வச்சுக்கிறதோ இல்லை மிகப்பெரிய ஒரு ஆடம்பர செலவு செய்வதோ அல்லது வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்கிறதோ எதுவும் பண்ணல. ஆள் அமைதியாக இருந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காரு. தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இன்றைக்கு உலக பணக்காரர்கள் பட்டியலில் 11வது இடத்தை தன்னுடைய இடமா தக்க வச்சிட்டு இருக்காரு. ஒரு சில சமயங்கள்ல பில்கேட்ஸையும் தாண்டி உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரராகவும் மாறியிருக்கார். இன்றைக்கு அவருடைய மதிப்புகள் கொஞ்சம் ஏறக்குறைகள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த நிறுவனத்தின் வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்றத பல நிறுவனங்கள் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க.
அப்படி அலசி ஆராய்ஞ்சதுல நாம ஒரு சில விஷயங்களை கற்றுக்க வேண்டியது இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த Zara என்கின்ற அந்த கடை உங்கள் வீட்டுக்கு அருகில் இந்த கடை இருந்ததுன்னா போய் பாருங்க. எப்படின்னா ஒரு மாதம் இருக்குன்னா அந்த ஒரு மாதத்துல நீங்கள் பார்க்குற அந்த டிசைன் சொல்லக்கூடிய அந்த வடிவமைப்பு இல்லையா, அந்த துணிகள்லாம் நீங்கள் இப்போ வாங்கினா உண்டு, அடுத்த மாதம் வந்தீங்கன்னா அந்த துணிகள் அங்கே இருக்காது. அது ஏன் அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் கண்காணிக்கிறாங்க. கண்காணிக்க எப்படின்னா எதெல்லாம் மக்களுக்கு பிடிக்குதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அப்படிப்பட்ட அந்த துணிகளை மட்டும்தான் அங்கே வைக்கிறாங்க. மற்ற துணிகள்லாம் அவங்க எடுத்துட்டு திருப்பி வேற ஒரு டிசைன், வேற ஒரு வடிவமைப்பு அது கொடுத்து திருப்பி அதை வேற இடத்துல விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆடை தொழில் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டைம் இருக்குது. அதாவது இந்த காலம், இந்த காலத்துக்குள்ளே நீங்கள் இந்த துணிகளை மாற்றி ஆகணும். அது மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் எடுத்திருக்கு. புது புது ஆடைகளை கொண்டு வர்றதுக்கு பல பேருக்கு பல மாதங்கள் எடுத்திருக்கு. ஆனால் ஒர்டேகாவுக்கு அப்படி கிடையாது. அந்த ஃபேஷனை ஃபாஸ்ட் ஃபேஷன் என்கின்ற ஒரு புது வார்த்தையை உருவாக்கியிருக்கார். நீ ஃபேஷன்றது ஒரு பொறுமையாளர், ரொம்ப ஃபாஸ்ட் ஃபேஷன். அதாவது ஒரு 4 மாதம் 5 மாதம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸை கிட்டத்தட்ட 2லிருந்து 3 வாரங்களாக மாற்றிட்டார். 2லிருந்து 3 வாரம் தான். அதுக்குள்ள உங்களுக்கு அந்த ஆடை வடிவமைக்கப்படும், அந்த ஆடை உருவாக்கப்படும், அந்த ஆடை கடைகளுக்கு விற்பனைக்கு உள்ளாக்கப்படும். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, அவர் எல்லாமே அந்த தொழிலை அந்த நாட்டுக்குள்ளேயே வச்சிருந்தார். இப்போ ஒரு கடை இருக்குன்னா அதை மேனுஃபேக்சரிங் செய்யக்கூடிய இடமும் அந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல உருவாக்கி, அது மட்டும் இல்லாம தன்னுடைய நிறுவனத்தை முழுவதும் கணினிமயமாக்குறார். கணினிமயமாக்கும் போது எல்லாருக்கும் தெரிய வருது. இப்போ நீங்க போறீங்க, அந்த கடைக்குள்ள போறீங்க, ஒரு சில வண்ணங்கள் உடைய ஆடைகள் எடுக்கிறீங்க. அப்படி எடுக்கிறீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, சரி மக்களுடைய மனது இந்த நிறத்துல இந்த விஷயத்துல இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அப்ப அதை மெருகூட்டும் வண்ணமாக சில ஆடைகளை தயாரிக்கிறாங்க, திருப்பி அந்த கடையில விற்கிறாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு வியாபாரம் பெருக ஆரம்பிக்குது. ஆக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலையும் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்த விலை. அதுக்கான காரணம் மக்கள் அதிகமாக கூடுறாங்க, மக்கள் அதிகமான பொருட்களை வாங்குறாங்க, அதன் மூலமா அவர்களுக்கு லாபம் பெருகுது. ஆக தரம், அது மட்டும் இல்லாம ஒரு மக்களுக்கு பிடித்த ஒரு ஆடை வடிவமைப்பு, அது மட்டும் இல்லாம அவர்கள் விரும்பக்கூடிய அந்த ரசனை, மக்களுடைய ரசனை மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ரசனை இப்ப கிடையாது. இப்ப நான் இதை உடுத்துறேன் அப்படின்னா மக்களுக்கு இது பிடிச்சிருக்குன்ற ஒரு காரணத்துக்காக உணர்த்துறேன். அப்போ மக்களுடைய ரசனைக்கு ஏற்றவாறு தன்னுடைய நிறுவனத்தை அவர் மாற்றிக்கிட்டே இருக்கிறார். அப்படி மாற்றக்கூடிய ஒரு மனிதரால தான் இந்த ஆடை வடிவமைப்பு உலகத்துல, அதாவது இந்த ஆடைகளை விற்கக்கூடிய இந்த தொழில மிகப்பெரிய இடத்தை பிடிக்க முடிஞ்சது. இது இவருடைய தொழில். உங்களுடைய தொழில் எது வேணா இருக்கலாம். ஆனா இந்த ஃபார்முலான்னு சொல்லக்கூடிய இந்த சூத்திரத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மக்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை உங்களால் எவ்வளவு விரைவாக கொண்டு செலுத்த முடியும், அப்படி செலுத்தும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாபம் என்னன்றதான் பாருங்க. இன்னொரு விஷயம் பண்ணார் இவர். இவர் வந்து பல ஊர்ல போயிட்டு கடையை வாடகைகள்லாம் எடுக்க மாட்டாருங்க, அந்த இடத்த வாங்கிடுவார். ரியல் எஸ்டேட் துறையில ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்கார். அவருடைய சொத்து மதிப்பு இன்று மிகப்பெரிய அளவுக்கு பெருகுவதற்கு அதுவும் காரணமாக இருக்கு அப்படின்னு பல நிபுணர்கள் சொல்றாங்க. அவருடைய எளிமையான வாழ்க்கை முறையில பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாமே சேர்க்கறது மட்டும் இல்லாமல் அந்த உலகத்துக்கு பயன்படணுன்ற ஒரு விஷயத்துக்காக, இப்போ இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி நம்ம உதவுறது, அவர்களுக்கு எந்த விதையில் நம்ம உதவுனா அவருடைய வாழ்க்கை மீண்டும் புனரமைக்கப்படும்ன்ற ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். அதற்காக ஒரு உதவிகள்லாம் செய்கிறார். இப்படிப்பட்ட இந்த விஷயம் செய்யக்கூடிய இந்த மனிதர் ஒரு ஆடம்பரம் இல்லாம தன்னுடைய வாழ்க்கை எளிமை அப்படின்ற ஒரு ரசனையை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்துட்டு இருக்கார். அவருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம். ஏன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்மளாம் யோசிக்கிறோம், நம்மளாலாம் இவ்வளோ பெரிய ஒரு தொழிலை உருவாக்க முடியுமா, நாமெல்லாம் பணக்காரன். ஆனால் அவர் அப்படி யோசிக்கல. தன்னுடைய வாழ்க்கையை முழுதுமாக உழைத்தார். அந்த உழைப்பின் மூலமாக ஒரு தொழிலை உருவாக்கினார். அந்த தொழிலை விரிவுபடுத்தினார். இன்றைக்கு பல லட்சம் கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவர் வெற்றியாளராக திகழ்கிறார். அந்த வெற்றியை ஏன் நாம பெற முடியாது? நீங்க எந்த தொழிலை வேணா இருக்கலாம், நீங்க செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருக்கலாம், அந்த தொழில் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தொழில் தான். அந்த தொழிலை நீங்க இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. எத்தனை பேருக்கு உங்களால் உதவ முடியும், அதன் மூலமாக நீங்க எத்தனை பேருக்கு உதவுறீங்களோ அவ்வளவு பெரிய பணக்காரராக மாறுவீங்க. இந்த Amancio Ortegaன்ற மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில எளிமையா இருந்து இருந்து தன்னுடைய வேலையுண்டு தன்னுடைய முன்னேற்றம் உண்டு இருக்காரு. அப்படியே நாம இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க வேலை செய்றீங்க, உங்களுடைய தொழில் செய்றீங்கன்னா உங்களுடைய தொழிலை இதெல்லாம் நீங்க பயன்படுத்துங்க. எளிமையா இருங்க, மக்களுக்கு விரைவா பணியாற்றுங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு எப்படி கவர்ச்சியாக கொடுக்க முடியும்னு பாருங்க. அதெல்லாம் நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நிச்சயமா மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகும். அந்த செல்வாக்கு வந்தா போதும், நிச்சயமா உங்களுடைய செல்வம் பெருக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஜாரால இன்னொரு வினோதமான ஒரு கொள்கை, ஜீரோ பாலிசி அட்வர்டைஸ்மெண்ட் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு தொழில் பெருகணும் அப்படின்னா அந்த தொழில் நம்ம பல பேருக்கு சொன்னாதானே தெரியும், அட்வர்டைஸ் பண்ணி ஆகணும். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மக்கள் வழியாக நடக்கணும். மக்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அந்த மக்கள் அந்த பொருளை பற்றி பேசட்டும். அப்படி பேசும்பொழுது வந்ததுன்னா எங்களுக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆக இந்த கருத்துக்களை நம்ம மனசுல வச்சுப்போம். நாமும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களாக மாற முடியும். நாமும் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய தொழிலை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சுப்போம். ஸ்பெயின் நாட்டில் ஒரு ஒர்டேகோ உருவாக்கியிருக்கார். நம் இந்திய நாட்டில், நம் தமிழ்நாட்டில் எத்தனை ஒர்டேகோக்கள்? அதாவது நம்முடைய தொழில் மிகப்பெரிய அளவில், உலக அளவில் நாம தொழில் செய்து நாம் வெற்றியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு ஆசை, கட்டாயம் கிடையாது, ஒரு ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அந்த ஆசையை நெறிமுறைப்படுத்த வேண்டும், அதில் தவறில்லை. பணத்தை சம்பாதிப்பது மிக மிக முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அதை முறையாக சம்பாதிக்க வேண்டும். நாம் பணம் சம்பாதிக்கும் பொழுது அந்த சம்பாதிப்பு எதனால் வந்தது? மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததா, மற்றவங்களுக்கு பலனை கொடுத்ததா, பயன் அளிச்சுதான்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். அப்படி அளிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீங்களும் பணக்காரராக முடியும், நம்மாலும் பணக்காரராக முடியும், நாமும் வெற்றி பெற முடியும்ன்றதுதான் உண்மை. ஒர்டேகோ அவர்களின் கதையை மனதில் வைத்துக் கொள்வோம். நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். இது போன்ற அழகான கருத்துக்களுக்கும் அருமையான நிகழ்ச்சிகளுக்கும் Karthik Kumaran Impressions இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிட்டீங்கன்னா நான் அதை பற்றியும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் உங்களை அருமையான கருத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.